வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சொட்டு நீர் பழுப்பை வந்து நம்ம நிலத்துல எப்படி பதிக்கிறதுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய விவசாயிகள் வந்து மேலே அப்படியே கால் போட்டு மேலே அப்படியே இழுத்து விடுவாங்க. சில பேர் வந்து இதுக்குன்னே வந்து ஒரு கலப்பை இருக்குது, லேயிங் பண்ணுறதுக்கான கலப்பை, அந்த கலப்பை வச்சு லே பண்ணிப்பாங்க. ஆனால் இப்போ நம்ம ஒரு புதுவிதமான முறையை வந்து கையாண்டுட்டு இருக்கோங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, பவர் ட்ரில்லரில் நம்ம ஒரு தனிப்பட்ட ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அது மூலயமா சொட்டு நீர் குழாயை வந்து பதிக்கலாம். இது வந்து நாலு அடி, அஞ்சடி, ஆறு அடி இந்த மாதிரி எத்தனை அடி வேணாலும் வந்து எத்தனை அடி பார்க்கு வேணாலும் நம்ம வந்து இந்த சொட்டு நீர் குழாயை பதிச்சுக்கலாங்க. ரொம்ப எளிய முறையாக இருக்குது. அதே போல் வந்து அமௌண்ட்டும் வந்து கம்மியாக தான் ஆகுங்க. நீங்கள் ஒரு டிராக்டரை வச்சு போடுற அளவுக்கு கம்பேர் பண்ணும்போது இதுவும் சேம் அதே மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு பார் வந்து நேராக இருக்குங்க, நல்லா நேர்த்தியாக இருக்கும், அருமையாக இருக்குது. நம்ம போடுற ஃபீல்டில் வந்து இப்போ தான் முறை முறையாக நம்ம இதை யூஸ் பண்ணுறோம். ஏற்கனவே ஒரு முறை யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் இது நல்லா இருக்குங்க, போடுறதுக்கு சிறப்பாக இருக்குது. நம்ம எந்த ஸ்பேஸிங்கில் வேணும், எவ்வளோ ஆழத்தில் பைப் போடணுன்றது முதற்கொண்டு இதை நம்ம வச்சுக்கலாங்க. இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து இந்த இடம் வந்து நம்ம சொட்டு நீர் பைப் வந்து போட்டாச்சுங்க. கரெக்டாக பார்த்தா வந்து ஒரு மூணு இன்ச்சு அளவில் வந்து நம்ம பண்ணிருக்கோம். கரெக்டாக மூணு இன்ச்சு அளவில் தான் இருக்குது, சரிங்களா? இந்த அளவுக்கு இப்போ நம்ம வைக்கிறதால இந்த ரெண்டு பக்கமும் கரும்பு வச்சு நம்ம மண் அணைச்சிக்கலாம். அப்படி அணைக்கிறதால வந்து கரும்பும் கரும்புக்கும் பழுப்புக்கும் இருக்க இடைவெளி கரெக்டாக இருக்குது. நம்ம மண்ணை அணைச்சிக்கலாம். மறுபடியும் ஊற்றி இந்த கரும்பு பயிர் வந்தாலும் இந்த நடுவில் இருக்கிற அந்த மண் நம்ம மண் பயிர் அணைக்கிறதும் கரெக்டாக இருக்கும்.
இது மாதிரி வந்து உங்களோட நிலத்துலேயும் சொட்டு நீர் பழுப்பு வந்து பதிக்கணும், சொட்டு நீர் சொட்டு நீர் போடும்போது இந்த மாதிரி பழுப்பு போடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் கமெண்ட்டில் நான் இவங்களோட மொபைல் நம்பரும் கொடுக்குறேன். இவங்களும் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டு போய் உங்கள் நிலத்துலேயும் நீங்கள் இந்த மாதிரி சொட்டு நீர் பழுப்பு போட்டுக்கலாங்க. இப்போ இந்த பார் ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக எல்லாம் ஒரே நேராக இருக்கும். அதே மாதிரி ஒரே போல் ஒரே இதாக இருக்கும். இந்த மாதிரி நேராக வந்து நம்ம டிராக்டர்லேயும் போடுறது கொஞ்சம் கஷ்டம்தாங்க. நம்ம என்ன தான் லேயிங் மிஷின் வச்சு பண்ணாலும் டிராக்டர்லேயும் வந்து போட முடியாது. போட்டாலும் நாலடி பாருக்கெலாம் வந்து அந்த சொட்டு நீர் போடுற பழுப்பு மேலேயே டிராக்டர் வீலு சக்கரம் ஏறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க.